Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக வந்துட்டு கொளத்தூர் வரைக்கும் வந்து போயிருந்தேன். அங்கே இந்த ஈஸி பை பிராண்ட் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் 2-3 வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இந்த பிராண்டை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க. அதுக்காகவே இன்றைக்கி வந்துட்டு இந்த ஷாப்புக்கு வந்து நம்ம போகிறோம். ஈஸி பை பிராண்டில் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு நமக்கு எல்லா ட்ரெஸ்ஸஸுமே வந்து கிடைக்கும். மென்ஸ் வேர், அதுக்கப்புறம் மென்ஸ் கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஆக்சசரிஸும் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஷாப் உள்ள என்ட்ரானோடனே டிஷர்ட் செக்ஷன் தான் வந்து இருந்துச்சு. இதில் வந்துட்டு நம்ம பை 2 எடுத்தோன்னா 249க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஈஸி பை ஷாப்பில் வந்துட்டு வெஸ்டர்ன் வியர் வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு இதில் வந்து இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் தான் நிறைய குர்தாஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஈஸி பை வந்துட்டு கொளத்தூரில் வந்து தனியாக இது மாதிரி பெரிய ஷோரூம் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வேறு எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு விஆர் மாலில் இருக்கக்கூடிய ஸ்பார் மார்க்கெட்டில் கூட வந்துட்டு ஈஸி பை பிராண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி 299க்கு நிறைய குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே ரெகுலர் வியர் மாதிரி வந்து இருக்கும். இதில் வந்து பார்ட்டி வியர் மாதிரி இருக்காது. மோஸ்ட் ஆஃப் the kurtis வந்துட்டு ரயான் மெட்டீரியலில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து பை 2 பண்ணோம்னா வந்துட்டு 299க்கு வந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. இது எப்போவுமே ரெகுலராக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல, மிஸ் பண்ணாமல் அதுக்காக வந்து சொல்கிறேன். கூடவே வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே இது மாதிரி உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் குர்த்திலேருந்து 3/4 ஹேண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் லென்த்து, அனார்கலி எல்லா ட்ரெஸ்ஸஸுமே வந்து அவைலபிளாக இருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 599லேருந்து 799க்குள்ளே ஒரு கிராண்டாக இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இண்டோ வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஷாப்பில் இன்றைக்கி வந்துட்டு நான் ரேண்டமாக எல்லாமே வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி கோஆர்ட் செட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு க்ராப் டாப், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா 299லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய இண்டோ வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்லாம் ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஜம்ப் சூட்லாம் கூட நிறையவே இருந்தது. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது 599ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஷார்ட் குர்தாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட், ஆஃப் ஹேண்ட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் டைப் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா ரயான், காட்டன், அதுக்கப்புறம் ஜார்ஜெட் இது மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகியிருக்கு. இந்த ஒரு குர்த்தி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாரி, குர்தா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய க்ராப் டாப்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பலாசோ பேண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது இந்த மாதிரி நல்லா டீசெண்டாக இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் நம்ம வந்து பார்ட்டி வேர்க்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக வந்து நம்ம ஏதாவது அக்கேஷன்ஸ் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டெய்லி ஆஃபீஸ் போகிற பர்சனாக இருந்தீங்கன்னா நிறைய வந்து நீங்கள் ப்ரைஸ் போட்டு குர்த்திஸ்லாம் வந்து வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து குவாலிட்டியும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஈஸி பை பிராண்டை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து காட்டனில் தான் வந்து பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 699லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி 3 to 4 colours வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா 899ல நிறைய குர்தா கலெக்ஷன்ஸ் இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் பார்ட்டி வேர் மாதிரி வந்து இருக்குது. இப்போ வரப்போகிற கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கெலாம் வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து குர்த்திஸ் மட்டும் கிடையாது, மென்ஸ் வேர், அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் வேரும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கிடைக்கிது. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஈஸி பை ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஷோரூம் வந்துட்டு கொளத்தூரில் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரி, இது மாதிரி மெயின் ஏரியாவில் நிறைய இடத்துல வந்து இருக்குது. நீங்கள் வந்துட்டு மாலுக்கெலாம் போகிறீங்கன்னா ஸ்பார் மார்க்கெட் இருந்தால் அங்கே வந்து உங்களுக்கு ஈஸி பை பிராண்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த ஒரு குர்த்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் வந்து கோட் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பார்ட்டி வேர் குர்த்திஸ்லாம் உங்களுக்கு ஒரு 699லேருந்து 999க்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸாக வச்சுருப்பாங்க. சைஸஸும் உங்களுக்கு வந்துட்டு XXL வரைக்கும் சைஸஸும் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த க்ரீன்லேயே வந்துட்டு இன்னொரு கலரும் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு லெஹெங்கா டைப் ட்ரெஸ்ஸஸ் அது மாதிரிலாம் கூட வந்து நிறைய வச்சுருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு நிறைய குர்த்திஸ் தான் வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு shirt with pant co-ord sets இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கூட நிறைய வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு செட் கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, பேண்ட் வித் ஷாலோட வரக்கூடிய செட் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லெஹெங்கா டைப் ட்ரெஸ்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டாப்பு வித்து ஸ்கர்ட், அதுக்கப்புறம் வந்து கோட் டைப்பில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்லாம் 999, 899லேயே நிறைய வந்து வச்சுருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ, பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் லெஹெங்கா தான். நீங்கள் வந்து டாப் தனியாக, ஸ்கர்ட் தனியாக சிலதில் வந்து எடுத்துக்கலாம். சிலது வந்து உங்களுக்கு டாப் வித் ஸ்கர்ட்டோடையே வந்து 899, 999லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரியும் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்கிறது எல்லாமே சல்வார் சூட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் காட்டன், ரயான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மெட்டீரியலுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்க ட்ரெஸ்ஸஸும் இருக்குது. இந்த மாதிரி டெய்லி வேர் பண்ணக்கூடிய ஆஃபீஸ் வேர் மாதிரி இருக்கக்கூடிய சட்டிலான ட்ரெஸ்ஸஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான். குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பார்ட்டி வேர்க்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. அதில் வந்துட்டு நம்ம பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி நிறைய வந்துருக்கு. இங்கே நீங்கள் எடுக்கிறது நம்ம நார்மலாக ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு மேக்ஸில் எடுக்கிற ட்ரெஸ்ஸஸ் மாதிரி கிடையாது. நம்ம அங்கே எடுத்தோன்னா எப்படி பார்த்தாலும் அது வந்து நம்ம ஒரு பப்ளிக் பிளேஸில் போடும்போது கண்டிப்பாக யாராவது 1, 2 பேர் போட்டிருக்கதை பார்ப்போம். ஈஸி பை பிராண்ட் அந்தளவுக்கு வந்து பாப்புலராக இன்னும் ஆகலை. அதனால் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரேர் தான் உங்களை மாதிரியே காப்பி ட்ரெஸ் போடுறது. லெகின், ஷால் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பை 2 பண்ணிங்கன்னா 299க்கு வந்து ஒரு லெகின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி 2 லெகின் எடுக்கும்போது 299, 299 ப்ரைஸில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் எடுக்கிறீங்கன்னா 349 அந்த ரேஞ்சில் வந்து வரும். இங்கே வந்துட்டு 299ல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப ஹிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இப்போ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த பக்கம் நம்ம இப்போ வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கு தான் வந்து வரோம். இங்கே வந்து உங்களுக்கு 199லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இந்த ஒரு பிளாக் ட்ரெஸ் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லாக வந்து லேஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு XXL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிளாக்ல நிறைய ட்ரெஸ் இருந்தது. அதில் இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. 899 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க ப்ரைஸ் ரேஞ்சு. இதை வந்து வெளியில் வந்து டால்க்கு கூட வந்து போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்க, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ராப் டாப், அதுக்கப்புறம் வித் பேண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. டெனிம்லாம் வந்துட்டு 599லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. டிஷர்ட்லாம் வந்துட்டு 199லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா டெனிமும் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு டிஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஷார்ட் டாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி செக்ஷனாக ஏகப்பட்ட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
இந்த ஒரு க்ராப் டாப் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. இது வந்து ஜீனுக்கும் வியர் பண்ணிக்கலாம், ஸ்கர்ட்டுக்கும் வந்து வியர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட்ஸ்லாம் வருது, அதுக்கெலாம் கூட வந்து வியர் பண்ணிக்கலாம். டிஷர்ட்லாம் 169லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் 199ன்னு சொல்லிட்டேன். 169லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் 3 டிஷர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா 169க்கு வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நைட் ட்ரெஸ்ஸஸ் வந்து நிறைய வந்து வச்சுருப்பாங்க. எப்போவுமே நான் வந்து பார்ப்பேன். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஆக்சசரிஸும் இருக்குது. பெல்ட்டு, ஹேண்ட்பேக்கு, ஷூஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கிடைக்கும். இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நைட் ட்ரெஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நைட் ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன்ஸ் வச்சு நைட் ட்ரெஸ்ஸஸும் வந்து இருக்குது. நார்மலாக இப்போ கோவாட் செட்ஸ் மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் சைஸ் நான் பார்த்த வரைக்கும் XXXL வரைக்கும் நான் சைஸ் வந்து பார்த்தேன். இந்த மாதிரி நியூ வெரைட்டிஸ் வந்து ஏகப்பட்டது கொண்டு வந்திருக்காங்க. வரப்போகிற கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயருக்கு நீங்கள் வந்து புதுசாக நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா ஈஸி பை பிராண்ட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி மேக்ஸு, ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில் எடுக்கிறத விட இங்கே எடுத்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போடுற மற்றவங்க போடுறது வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஈஸி பை வந்து பிராண்ட் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகலை. ஆனால் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஹேண்ட்பேக் தான் பார்க்குறோம். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த டோட் பேக்லாம் வந்துட்டு 599ல தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்ச் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி சாக்ஸு, கர்ச்சீஃப், ஹேண்ட் கர்ச்சீஃப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லிங் பேக்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது டோட் பேக்ஸ், அது மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஃபுட்வேர் வந்து நிறைய இருந்தது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஹேண்ட்பேக் வந்து நிறையவே இருந்தது. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மென்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு தான் வந்து போகிறோம். அங்கே தான் குட்டீஸோட கலெக்ஷன்ஸும் வந்து இருக்குது. கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் 2 வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டும் கூட எனக்கு கூட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா கிட்ஸ் வேரை பொறுத்த வரைக்கும் இங்கே அடிக்கடி வந்து ஆஃபர் போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போது வந்து நியூ இயர் வரப்போகிறதுனால கண்டிப்பாக வந்து ஆஃபர் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தடவையாவது ஷாப்பை வந்து செக் பண்ணி பாருங்கள். மென்ஸோட ஷர்ட்டு, டிஷர்ட்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இருக்க ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப யூனிக்காக வந்து இருக்கும். ஸ்டைல் வந்து இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்கோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையவே வச்சுருப்பாங்க.
மென்ஸ்க்கு வந்துட்டு இங்கே ஆஃபீஸ் வேர், ரெகுலர் வேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ்மே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஷர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ட்ரௌசர்ஸ்லாம் வந்து 599லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபார்மல் ட்ரௌசர்ஸ்லாம் கூட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் வந்து இருக்கும். குவாலிட்டி வைஸ் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டிஷர்ட்லாம் வந்துட்டு 199லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. காலர், அதுக்கப்புறம் ரவுண்ட் நெக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி தனியாக வந்து ஒரு செக்ஷன் இருக்கும். இதில் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஹூடிஸ், அதுக்கப்புறம் ஷர்ட்டு, ட்ரௌசர்ஸ், இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே வந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நியூ கலெக்ஷன்ஸ் மாதிரி. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். இப்போ வந்து ட்ரெண்டில் இருக்குது இந்த மாதிரி ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஷர்ட்ஸ்லாம் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருக்குல்ல, அதனால் இது வந்து இப்போது வந்து அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் போன அன்னைக்கு ஷாப்பில் வந்துட்டு ஸ்டாக் வந்து கிளியரன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புது ஸ்டாக் வந்து பண்ணுறதுக்காக நிறைய வேலை நடந்துட்டு இருந்தது. அதனால் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கிட்ஸுக்கு இல்லை. நார்மலாக வந்து எப்பயுமே கிட்ஸ்க்கு தான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நான் பாப்பாவுக்கு எப்பயுமே வந்து அங்கே போனேன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். இந்த தடவை பாப்பாவுக்கு வந்து அந்தளவுக்கு எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணல. இந்த மாதிரி க்யூட் க்யூட்டான குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய இருந்துச்சு. நியூ பார்ன் பேபிக்கெலாம் வந்து ரொம்ப அழகழகான நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். பாய் பேபிக்கு அவ்வளோவா எங்கேயுமே வந்து கிடைக்காது. ஆனால் இங்கே பாய் பேபிக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த ஒரு ட்ரெஸ் பாருங்கள், 199 தான். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நல்ல ஒரு பனியன் கிளாத் மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே எடுக்கிற ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் நல்லாவே வந்து இருக்கும். கலர்லாம் வந்து ஃபேட் ஆகாது. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து நான் ரொம்ப வருஷமாக இங்கே வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. டிஷர்ட்லாம் குட்டி ஆகிடுச்சே தவிர ஆனால் கலர்லாம் வந்து ஃபேட் ஆகலை. பாப்பாவுக்கு இந்த தடவை நான் சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் அவ்வளோவா இல்லை. ஏன்னா 2.5 இயர்ஸ் மேலே ஆகிட்டதுனால அவளுக்குள்ள கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி வந்துட்டு 5 இயர்ஸ் அபோவில் இருக்கக்கூடிய கிட்ஸுக்கெலாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நீங்களே வந்து அப்படியே ரேண்டமாக ஸ்டோரை வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஆனால் பாப்பாக்கான கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அவளோட சைஸ் வந்துட்டு 24க்கு மேலே வரதுனால அவளோட சைஸில் மட்டும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ஸ்வெட்டர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 பீஸ் செட்டெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்ச்லேயும் வந்து இருக்கும். இப்போ கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காக கண்டிப்பாக வந்து இயர் எண்டுனால ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணுறதுக்காக நிறைய வந்து ஆஃபர் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி க்யூட்டாக இருக்கக்கூடிய ஸ்வெட் ஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்வெட்டர், இதெல்லாம் நிறைய வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம மேக்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ்லலாம் வந்து பார்க்க முடியாது. இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த ஒரு ஃப்ளமிங்கோ பேக் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
Easy by brand வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஜியோ ஆப்பில் கூட அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டோர் விசிட் பண்ண முடியல அப்படின்னா ஜியோ ஆப்பில் வந்துட்டு ஈஸி பை பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், கிடைக்குதான்னு. ஆன்லைன் வெப்சைட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, ஸ்டோரில் தான் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி க்யூட்டான ஸ்வெட்டர்லாம் நிறைய இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்துட்டு வின்டர் சீசனில், அதனால் வந்துட்டு இது மாதிரி நிறைய க்யூட் க்யூட்டான ஸ்வெட்டர்ஸ்லாம் நிறைய வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனல் சீக்கிரமாக 50,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணும். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணால் மட்டும்தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. ஒரு ஒரு வீடியோ வந்து நான் பண்ணுறதும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாலாம் நான் வந்து எதுவுமே பண்ணல. அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்துட்டு நான் ஒரு ஒரு வீடியோலேயும் வந்து கேட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வீடியோ வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. இப்போ வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா, குட்டீஸோட இந்த மாதிரி க்யூட்டாக இருக்கக்கூடிய ஷூஸ், ஸ்லிப்பர் இது மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய இந்த க்ராக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய ஷூ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்து இருந்தது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி குமிச்சு வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே என்ன தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இதில் 99 ருபீஸில் நிறைய டிஷர்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரௌசர் இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்கும். அதை தான் வந்து நான் தேடி தேடி எடுத்துகிட்டு இருந்தேன். அது மாதிரி ஒரு செக்ஷன் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் அதை மறக்காமல் தேடி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ஸ்வெட் ஷர்ட் நல்லா இருந்துச்சு மென்ஸ் கலெக்ஷன்ஸில், அதனால் வந்து காமிச்சிருக்கேன். மென்ஸ்க்கு வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் போனதை விட இந்த தடவை வந்துட்டு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. 399லேயே இந்த மாதிரி சூப்பரான ஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. அதான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பிளைன் காலர் டிஷர்ட்ஸ்லாம் வந்துட்டு பை 2 வந்து பண்ணிங்கன்னா 299ல வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மாதிரி வந்து ஆஃபரில் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம திருப்பி கீழே வந்தாச்சு. எனக்கான பர்ச்சேஸ் பண்ணாமல் எப்படி போக முடியும்? அதனால் வந்து இந்த மாதிரி டாப்ஸ்லாம் வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இது எல்லாமே ஜீன், அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டு, ஸ்ட்ரைட் கட் பேண்ட் இதுக்கெல்லாம் வியர் பண்ணக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tata, bye bye.
Bye bye.